தவெக கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் மூன்று நாளைக்கு பிறகு நேற்று மாலையில ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாரு. அந்த காணொலியில தன்னுடைய மன வலிய, தன்னிடத்தில் கூடிய கேள்விகளை, தான் அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத ஒரு நாலரை நிமிடத்துல அவர் சொல்லியிருந்தாரு. அந்த காணொலியை பார்த்த பிறகு எனக்கு ஒன்னே ஒண்ணு தோணுச்சு. இதுவரைக்கும் நான் வைத்திருந்த நிலைப்பாட்டை மொத்தமாவே நான் மாத்திக்கிட்டேன். என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் தவெக அப்படிங்கிற ஒரு கட்சியில சில தற்குறிகள் இருப்பாங்க, தாவேக்காங்கிற கட்சியில சில மனிதநேயற்றவர்கள் இருப்பாங்க, கொடிக்கப்பத்துல ஏறுவான், டிரான்ஸ்பார்மர்ல ஏறுவான், அப்புறம் தென்னை மரத்துல ஏறுவான், வாகனம் போயிட்டு இருக்கும்போது பைக்ல போய் குறுக்க விழுவான், இந்த மாதிரி தன்னை பற்றியும் சமூகத்தை பற்றியும் கவலைப்படாத தற்குறிகள் இங்க இருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது அந்த கட்சியினுடைய தலைவரே ஒரு தற்குறி அப்படின்னு. நாலரை நிமிட காணொலியில அவர் ஆரம்பிக்கும் போது சொல்றாரு, மிகப்பெரிய மன வலியிலையும் மன உளைச்சல்லையும் இருக்காராம். மன வலியிலையும் மன உளைச்சலையும் இருப்பவர் தான் சினிமா தனமாக ஒரு காணொலியை எடுத்து வெளியிடுவாரா? பக்கா செட்டிங்கா ஸ்கிரிப்ட் பண்ணி சிம்பத்தியை கிரியேட் பண்ணணும், தமிழ்நாடு முழுக்க இது ஒரு சதி கோட்பாடுன்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு நரேட்டிவை செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட காணொலி தான் விஜய் வெளியிட்ட அந்த காணொலி.